ஏப்பா இந்த வண்டி யார் தப்பு இது? ஏப்பா இதெல்லாம் கொஞ்சம் ஓரம் எடுத்து போடுங்க பார்க்கலாம். 30 20 30 20 54 21, அப்புறம் 79 35 98 35. வாங்கப்பா, போலீஸ் வந்தாங்கன்னா வண்டி எடுத்து போயிடுவாங்க, எங்களுக்கு தெரியாது சொல்லிட்டோம்.
ஏ தம்பி மல்லுக்கட்டாதீங்கடா, லேடிஸ் மேட்ச்ல இருக்கு.
79 35 வண்டி எடுத்து கொஞ்சம் ஓரம் எடுத்துக்கப்பா தம்பிகளை.
சுரேந்தர், மணி, முருகன் 3 பேர் இங்க இருந்தாலும் உடனே ஸ்டேஜ் முன்னாடி வாங்க. சுரேந்தர், மணி, முருகன், செல்வம். சுரேந்தர், மணி, முருகன், செல்வம் 4 பேர் முன்னாடியே ஸ்டேஜ் முன்னாடி வாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
30 20 51 10 54 21. அங்க இடம் இருக்கிறதுல தள்ளி போடுவாங்க. நாங்க சொல்லிட்டோம், அப்புறம் உங்க சௌகரியம் என்னமோ பண்ணிட்டு போங்க. ஒரு 10 நிமிஷம் வந்துடுவாங்க, வந்து போலீஸ் எடுத்து போனா நாங்க விழா கமிட்டி பொறுப்பு இல்லை சொல்லிட்டோம். அதே மாதிரி விளையாட்டு பார்க்கறவங்க தயவுசெய்து உள்ள வந்து உட்காருங்க, இடம் நிறைய இருக்குது. ரோட்ல அங்கேயும் இங்கேயும் நின்று இருக்காதீங்க. போக்குவரத்துக்கு பாதிச்சதுன்னா பிரச்சனை ஆகி போயிரு. எல்லாரும் எடுத்துருங்க, எல்லா வண்டியும் எடுத்துருங்க, எல்லாம் சைடுல கொண்டு போடுங்க. நீங்க 2-3 வண்டி நிற்க முன்னாடி பார்வையாளர்கள் தயவு செய்து உள்ள வந்து இந்த 2ஆம் நம்பர் கோட்டில் இருக்கிறதுனா உள்ள போயிருங்க. அதே மாதிரி இங்க உள்ள வந்து ஸ்டேஜுக்குள்ள இடம் நிறைய இருக்குது. ரோட்ல தயவு செய்து யாரும் நிற்காதீங்க. ஏப்பா இந்த வேன் யாரு தப்பா நினைக்கிறது? அந்த வேனை கொஞ்சம் அந்த பக்கம் நிறுத்தி போட்டா. அண்ணா காய்கார வண்டியாண்ணா கொஞ்சம் முன்னாடி நேற்று போடுங்க. அங்க ஒண்ணு கொஞ்சம் கீழே அங்க போயிருங்க. ஆமா சரி, பார்த்து சொல்லு. ஏப்பா இந்த 51 10 54 21, அப்புறம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒன்று, இதெல்லாம் ஓரமாக போடுங்க பார்க்கலாம். எடு சேகரு, நம்மளாலே நிறுத்திருக்கிறீங்க. TN 60 S 5110. நாங்க இனி சொல்ல மாட்டோம். வருவாங்க ஐயா கூட்டம் வருவாங்க, வண்டி எடுத்துட்டு போயிடுவாங்க, நாங்க பொறுப்பு இல்லை. கடைசியில் அப்புறம் விழா கமிட்டி அதுக்கெல்லாம் வரக்கூடாது. இப்ப சொல்லிட்டோம், வந்து எடுத்துக்கங்க. எல்லா கூட்டமும் உள்ள வந்து உட்காருங்க. 2ஆம் நம்பர் கோட்டுனா உள்ள போயிருங்க, ரோட்டு நிக்காதீங்க. ஏன்னா போக்குவரத்து இடையூறு பண்ணிடாதீங்க, தயவு செய்து சொல்றோம். கொஞ்சம் ஐயா அந்த பக்கம் கொண்டு போட்டுங்க எல்லாருமே. TN 60 S 5110 அது கொஞ்சம் வந்து வெளியே நகர்த்தி விடுங்க பார்க்கலாம்.
தம்பி, அங்க பாக்குறவங்க பாருங்க, இல்லைன்னா இங்கேயே வாங்க, உள்ள எங்க ஒரு பக்கம் உட்காருங்க. கசகசன்னு போயிட்டு இருந்தீங்கன்னா ரோட்ல வண்டி போக்குவரத்து நிறைய வந்துட்டு இருக்குது, பயங்கர பிரச்சனையாகி போயிடு. ரசிக பெருமக்களை கோஆபரேட் பண்ணுங்கப்பா விழா கமிட்டிக்கு, அப்பதான் விழா சிறப்பாக நடைபெறும். யாராவது 5110. ஏங்க அந்த வேன்கார யாரு? ஆள் இல்லையா? இந்த 5110 வந்து எடுங்கப்பா வண்டியில. உள்ள உட்காரு. யாருன்னு தெரியலப்பா.
தம்பி, அந்த பெண்கள் பகுதியில் இருக்கிற ஆண்கள் பூரா அப்படியே வெளியில வந்துருங்க. டேய்,
தம்பிகளா வாங்க, பெரிய உட்காரலாம் வாங்க. நீங்க இடம் இருக்கு, வாங்க வாங்க தம்பி. சேர் எடுத்து வந்து உட்காரு. நீ எல்லாம் உட்காந்துருக்க. சேர் போட்டு வாங்க வாங்க, அந்த பக்கம் வாங்க தம்பி.
பேரிகார்டுக்கு வெளியே போக சொல்லுங்க சார்.
வாங்க அந்த பக்கம் வாங்க.
ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து பவுண்டரி பிரதர்ஸ் டிஎம் பாளையம் சப்ஜூனியர் சுவாமி அனந்தா திருப்பூர் ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த போட்டியை தொடர்ந்து பெண்களுக்கான மாபெரும் கால்கட்ட போட்டி அரையிறுதி போட்டிகள் துவங்குகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த சுற்றில் விளையாடக்கூடிய Mount Brothers TN Palayam sub junior Swami Tiruppur. அந்த போட்டியை தொடர்ந்து பெண்களுக்கான அரையிறுதி போட்டி துவங்கவுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டு அரையிறுதி போட்டிகள், ஒரு இறுதிப் போட்டி. ஆக பெண்கள் பிரிவில் 3 போட்டிகள் உள்ளது. ஆகவே ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரியபாளையம் 4, வேலம்பாளையம் 5.
மேட்ச் முடிஞ்சா ஸ்கோர் ஷீட் கொடுத்துருப்பா. ஆடுகளம் இரண்டில் சங்கர் மேட்ச் முடிஞ்சா ஸ்கோர் ஷீட் கொடுத்துருங்க.
1 point Velampalayam. Velampalayam 6, Periyapalayam 4.
தம்பி ஜிசிஎம் வந்துட்டாங்களா? ஜிசிஎம் பிரைவேட் லிமிடெட் திருப்பூர் குணங்கமோ பெட்டிகளை ஆடுகளம் இரண்டுக்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வேலம்பாளையம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வேலம்பாளையம். வேலம்பாளையம் 8, பெரியபாளையம் 4. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வேலம்பாளையம் அணியினருக்கு. 9-4. எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வந்துள்ள ரவி கனிமுத்து அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் வேலம்பாளையம் 9, பெரியபாளையம் 4. ஏய் சாய் சாய்.
கடைசி 4 நிமிஷம்.
தம்பி ஜிசிஎம் வந்துட்டாங்களா?
லாஸ்ட் 3 நிமிஷம். கடைசி 2 நிமிஷம்.
உணவு அருந்தாத அணிகள் ஏதேனும் இருப்பின் விழா மேடையில் உணவு தயாராக உள்ளது. எந்த அணி உணவு அருந்த விரும்புகிறதோ அந்த அணியினர் வந்து உணவு அருந்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியை சிறப்பாக கண்டுபிடித்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் உணவு வழங்கப்படுகிறது. யாரு உணவு அருந்தனாலும் வந்து ஸ்டேஜில் வந்து உணவு வாங்கிக்க. ஆடுகளம் ஒன்றில் tamilnadu KABADDI குழு 15 வாழம்பாளையம் 19 புள்ளிகளையும் Karthik Brothers எஸ் பெரியபாளையம் 9 புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியை தொடர்ந்து Mount Brothers TN Palayam sub junior Swami Vanitha Tiruppur ஆகிய குழுக்கள் தங்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்ட ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி நிறைவேற்றது. ஆடுகளம் ஒன்றில் tamilnadu KABADDI குழு 15 வாழம்பாளையம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. விரைந்து Mount Brothers TN Palayam sub junior Swami Vanitha Tiruppur ஆகிய குழுக்கள் விரைந்து ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து.